வணக்கம். இன்றைக்கி ராகி ரவா தோசை ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவுன்னா அரை டம்ளர் ரவை, அரை டம்ளர் அரிசி மாவு, அவ்வளோதான். நமக்கு தேவையான எல்லாம் போட்டுக்கலாம். கேரட்டு இல்லை, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டேன். வெங்காயம் கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் லன்ச் வந்து சாதம் வந்து நெய் போட்டு நல்ல வாசனையாக இருந்துச்சு. அப்புறம் வெண்டைக்காய் சாம்பார் வச்சேன். ஒவ்வொரு காய்க்கும் ஒரு ஒரு சுவை, அதுக்கு தகுந்தாப்புல அந்த சாம்பாரோட மணம் மாறுது, அதுதான். அப்புறம் பிளாக் சன்னா சுண்டல் பண்ணேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொஞ்சம் பலாக்கொட்டை இருந்துச்சு, அதுவும் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் மாங்காய் வச்சு தயிர் வச்சேன். அவ்வளோதான். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு.